அன்பார்ந்த தொழிலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவம்பர் 21ஆம் தேதி முதல் தொழிலாளர் விரோத 4 சட்ட தொகுப்புகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என அரசாணை வெளியிட்டுள்ளது பாசிச ஒன்றிய அரசு. இதற்கு எதிராக நாடு முழுவதும் மத்திய தொழிற்சங்கங்கள் இன்று ஒரு போராட்டத்தை அறிவித்துள்ளது. அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பு சங்கமான டிஏ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக, அதாவது நமது சங்கத்தின் சார்பாக கண்டன ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு நமது சங்கத்தின் தலைவர் தோழர் சரவணன் அவர்கள் தலைமை தாங்கி நடத்துமாறு தோழமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, இந்த தொழிலாளர் விரோத போக்கு, தொழிலாளர்களுக்கு எதிராக மாற்றப்பட்டுள்ள இந்த 4 சட்ட தொகுப்பையும் எதிர்த்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய அகில இந்திய தொழிற்சங்கங்கள், விவசாய சங்கங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றன கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு மேலாக. இதையொட்டி நாமும் தொடர்ச்சியாக ஆலைவாழ் கூட்டங்கள், பிரசுரங்கள் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பு சங்கமாக செயல்பட்டு வரும் நாம் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். அதனுடைய முதல் நிகழ்வாக முழக்கம்.
டிஐ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கம், டிஐ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத பாசிச பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத பாசிச பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் விரோத 4 சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் விரோத 4 சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அனுமதியோம், அனுமதியோம்.
தொழிலாளர் விரோத சட்டங்களை அனுமதியோ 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 தொழிலாளர் விரோத சட்டங்களை அனுமதியோ அனுமதியோ
அனுமதியோ அனுமதியோ.
பறி போகிறது, பறி போகிறது,
பறி போகிறது, பறி போகிறது.
8 மணி நேர வேலை,
8 மணி நேர வேலை,
நிரந்தர வேலை,
வேலை.
தொழிற்சங்க உரிமை, கூட்டு பேர உரிமை அனைத்தும் பறி போகிறது, பறி போகிறது, பறி போகிறது, பறி போகிறது. 8 மணி நேர வேலை, நிரந்தர வேலை, தொழிற்சங்க உரிமை, கூட்டு பேர உரிமை அனைத்தும் பறி போகிறது, பறி போகிறது. அனுமதி, அனுமதி. தொழிலாளர் உழைப்பை விருப்பம் போல சுரண்டிக் கொள்ள முதலாளிகளுக்கு அனுமதி, அனுமதி, அனுமதி. தொழிலாளர்களின் உழைப்பை விருப்பம் போல சுரண்டிக் கொள்ள முதலாளிகளுக்கு அனுமதி. கார்பரேட் நலனுக்காக தொழிலாளர் உரிமைகளை பலியிடாதே, பலியிடாதே. கார்பரேட் நலனுக்காக தொழிலாளர் உரிமைகளை பலியிடாதே, பலியிடாதே. முறியடிப்போம், முறியடிப்போம். தொழிலாளர் விரோத சட்டங்களை முறியடிப்போம், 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 முறியடிப்போம். தொழிலாளர் விரோத சட்டங்களை முறியடிப்போம், முறியடிப்போம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். போராடி பெற்ற தொழிலாளர் உரிமைகளை மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். போராடி பெற்ற தொழிலாளர் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். தொழிலாளர் வர்க்கமாக ஒன்றிணைவோம், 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 ஒன்றிணைவோம். தொழிலாளர் வர்க்கமாக ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. டிஏ பெட்ரோல் பாமி தொழிலாளர் சங்கம், டிஏ பெட்ரோல் பாமி தொழிலாளர் சங்கம், புதிய ஜன தொழிலாளர் முன்னணி.
புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி.
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, நம்ம சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற நம்ம சங்கத்தின் பொருளாளர் தோழர் மகேஷ்குமார் அவர்களே, சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் சக்திவேலு அவர்களே, ஏனைய நிர்வாகிகளே, செயற்குழு உறுப்பினர்களே, ஏனைய சங்கத்தின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து இந்த அமலுக்கு வந்துள்ள இந்த 4 சட்ட தொகுப்புகளும் எந்த மாதிரியான தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிரானது என்பதை நாடு முழுக்க இருக்கிற இடதுசாரி தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள் இப்படி நாம் பேட்டிகள் மூலமாக அறிந்து வருகிறோம். ஆனா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய, நம்ம Tamilnadu டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள், சோசியல் மீடியா எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஏதோ தொழிலாளி வர்க்கம் அப்படியே இரட்டிப்பு வாழ்க்கை முறையை வாழ போறாங்க, பழைய நீர்த்து போன தொழிலாளர் சட்டங்கள் எல்லாம் அழிச்சிட்டு புதுசா 4 சட்ட தொகுப்புகளை மோடி கொண்டு வந்திருக்காரு, அப்ப இதெல்லாம் தொழிலாளி வர்க்கத்துக்கு இரட்டிப்பு வாழ்க்கை முறையும் இரட்டிப்பு சம்பளங்களையும் அப்படியே தொழிலாளி வர்க்கம் இன்னைக்கு மேல் நோக்கி போயிடும் அப்படிங்கிற இன்னைக்கு மீடியாலாம் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு முன்பாக போராடி பெற்ற இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற சலுகைகள் எல்லாம் ஏட்டளவு இருக்கின்றத கூட இன்னைக்கு முதலாளிகள் மதிப்பதில்லை. ஆனா ஏட்டளவு இருக்கின்ற இந்த 44 தொழிலாளர் சட்டங்களையும் 29 சட்டங்களாக குறைத்து இன்னைக்கு 4 தொகுப்புகளாக இன்னைக்கு மத்திய அரசு மாற்றி நடைமுறைக்கும் கொண்டு வந்திருக்கு. தொடர்ச்சியா கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக அந்த மசோதா தாக்கல் செய்வது இல்ல அது நடைமுறைக்கு வரும்போதெல்லாம் தொடர்ச்சியாக நாடு முழுக்க இருக்கக்கூடிய அகில இந்திய தொழிற்சங்கங்கள் தொடர்ச்சியா போராடி வருது. ஆனா இந்த நவம்பர் 21க்கு பிறகு இது நடைமுறைக்கு வருது. Tamilnadu டில் இல்ல நமக்கு மிக விரைவில் அது வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில தொழிலாளர் சட்ட தொகுப்பு அப்படிங்கிறது ஒரு 4 தொகுப்பா, சமூக பாதுகாப்பு சட்ட தொகுப்பு, ஊதிய சட்ட தொகுப்பு, பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணிச்சூழல் இப்படின்னு 4 தொகுப்பா பிரிச்சிருக்கான். அது உள்ள இருக்க சரத்துகள்லாம் தனித்தனியா இருக்கு. அப்ப என்ன சொல்றான் இந்த சட்ட தொகுப்புகள்ல பொதுவா என்ன சொல்றான்? குறிப்பா ஏன் இந்த சட்ட தொகுப்பை மாத்தணும்? இந்த ஏகபோக முதலாளித்துவம், தனியார் மயம், தாராளமயம், உலகமய கொள்கையின் காரணமாக அவனுடைய நாடுகளுக்கு எங்கெல்லாம் அவனோட தொழில் தொடங்குறானோ அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாக்குறான். என்ன உருவாக்குறான்? தொழிற்சங்கங்கள் இருக்கக்கூடாது, கூட்டு பேர உரிமை இருக்கக்கூடாது, இன்னொன்னு தொழிலாளர்கள் சங்கம் சேருவதும் எதையுமே இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணும்? அப்ப முதலாளிகளுக்கு சாதகமாக இந்த சட்டங்களை எல்லாம் வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்றான். ஆனா இங்க என்ன சொல்றாங்க? கிராஜுவேட்டி முறையில் மிகப்பெரிய மாற்றம், இனிமேலுக்கு ஓராண்டு முடித்தாலே கிராஜுவேட்டி வாங்கலாம். யாரு வாங்கலாம்? நீ என் தொழிலாளி என்று வரையறுக்கப்படாத ஒரு வர்க்கத்தை, நீ தொழிலாளியே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு வர்க்கத்தை கிராஜுவேட்டி பெறலாம் என்பது பெருமைக்குரியதா? நிரந்தர வேலையாக முற்றிலுமாக ஒழித்து கட்டிட்டு இன்னைக்கு FT என்று சொல்லக்கூடிய பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நீ ஓராண்டு பணிபுரிந்தாவே நீ எல்லாம் கிராஜுவேட்டி பெற தகுதி பெற்றவர் இந்த அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த வாழ்க்கை முறையை நாம எதிர்க்க வேணாமா? நிரந்தர வேலை கிடையாது. அப்ப இதை நாம் முதலில் நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் ஸ்விக்கி ஜொமேட்டோ தொழிலாளர் அவர்களெல்லாம் இந்த மாதிரி தொழிலாளர்கள், அவர்களுக்கெல்லாம் PF உண்டு அப்படின்னு சொல்றான். நீ சொல்ற, ஆனா அவருக்கு யார் முதலாளி? அவன் ஒத்துக்கிறானா? ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஒரு ஆப்பை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கமிஷன் மட்டும் கொடுக்கறான், அதுல வேலை செய்யறவங்களோட பார்ட்னர்ன்றான். ஆனா நீ என்ன சொல்ற? அவர்கள்லாம் இன்னைக்கு யூஎன் வாங்கிக்கலாம், PF பிடிக்கப்படும் அப்படின்ற. அவன் யார முதலாளியா கருதுவான்? நீ ஒரு நிறுவனத்துல வேலை செய்யும் போது நாம் ஒரு முதலாளிட்ட கூட்டு பேர் உரிமையோ தொழிற்சங்க உரிமையோ நாம கடைபிடிக்கிறோம். ஆனா அவன் யாருன்னே தெரியாத ஒருத்தவன்ட்ட போய் இன்னைக்கு அவன் தான் அவனுக்கு PF உரிமை உண்டு அப்படின்றான். ஆனா இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுற தொழிலாளர்களோட நிலைமை வாழ்வு என்னங்கிறது என்ன காரணம்? வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு ஒழிக்கப்பட்டதுனால இன்னைக்கு தொழிலாளர்கள் இப்படி உபரியா வேலை செய்யக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அப்ப இதையெல்லாம் கண்கட்டி வித்தையாக இதையெல்லாம் மறைத்து தொழிலாளி வர்க்கம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல லாபத்தை ஈட்ட போது, தொழிலாளி வர்க்கம் இன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷமான நிலைக்கு மாறப்போகுது மாறு தட்டி கொண்டு இந்த சட்ட தொகுப்பெல்லாம் மாத்திருக்கான். இன்னொரு பக்கம் இன்னைக்கு தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற கூட்டு பேர உரிமை, சம்பளப்பட்டுவாட சட்டம் 7ஆம் தேதிக்குள்ள நீ சம்பளம் போடணும் அப்படின்னு சொல்றது, போனஸ் நீ 8 மாதங்களுக்குள்ளாக போனஸ் கொடுக்க வேண்டும் என்ற வரையறையை இன்னைக்கு 2 ஆண்டுகள் நவுத்திருக்கான். இன்னொரு பக்கம் 100 தொழிலாளர்களுக்கு உள்ள இருந்தா ஆலய மூடலுக்கு அரசிட்ட அனுமதி வாங்க தேவையில்லை. இப்ப இதை மாற்றி 300 தொழிலாளர்கள்ட்ட இருந்தா, 300 தொழிலாளர்களுக்குள்ள இருந்தாவே அரசு கிட்ட அனுமதி வாங்க வேணாம் அப்படின்றான். இன்னைக்கு யாருமே இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய 21க்கு முன்பாக நடைமுறையில் இருக்கக்கூடிய சங்க சட்டங்களையே மதிக்கல. போனஸுக்கு 10 ஆண்டுகளாக சட்டப்படி கொடுக்க வேண்டிய போனஸுக்கு போராடிட்டு இருக்கோம், இன்னும் வழங்கல. ஆனா இந்த சட்ட தொகுப்பை எல்லாம் இப்படி வளைத்து நெளித்து முதலாளிகளுக்கு சாதகமாக மாற்றிட்டு மார்த்தட்டி கொண்டு இன்னைக்கு தொழிலாளி வர்க்கம் மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கி போக போறான் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் என்பதை நாம உணர வேண்டுங்க. அப்ப இன்னைக்கு இன்னொரு பக்கம் ரோபோட்டிக், இன்னொரு பக்கம் எந்திரமயமான வாழ்க்கை முறை. அப்ப அதெல்லாம் சொல்லிட்டு சமூக பாதுகாப்பு சட்டம்னு கொண்டு வரான். என்னன்னா பெண்களுக்கு நைட் ஷிப்ட் வர்றதுக்கு அவங்க அனுமதியோட, நாட்டு முள்ள நடக்கக்கூடிய பாலியல் பிரச்சனை இல்ல சாதி மத மோதல்களை கட்டுப்படுத்த துப்பு இல்ல. ஆனா ஆலைக்குள்ள வேலைக்கு வர்றதுக்கு பெண்களுக்கான உரிமையை அவரோட சம்மதத்தோடு வேலைக்கு வரலாம் அப்படிங்கிறது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம். இண்டஸ்ட்ரியல் ஃபேக்டரி ஆக்ட் படி இன்னைக்கு ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர் அப்படி என்பதை ஒண்ணு ஒழித்து கட்டிட்டு முழுமையாக அதோட தன்மையெல்லாம் குறைத்துட்டு இன்னைக்கு சமூக பாதுகாப்பு சட்டத்தையும் இன்னைக்கு தொழிலுறவு சட்டத்தை எல்லாம் மேம்படுத்து என்பது யாரை ஏமாற்றுகின்ற வேலை என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டுங்க. அந்த அடிப்படையில இந்த சட்ட தொகுப்பு நடைமுறைக்கு வந்துட்டு அதை எதிர்த்து போராட வேண்டிய கடமை, வரலாற்று கடமை. நாம எப்படி முன்னோர்கள் போராடி பெற்ற உரிமைகளை இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கோமோ, இன்னும் அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைகள் வேலைக்கு வந்துட்டாங்க, அவர்களுக்கான உரிமையை நிலைநாட்ட வேண்டிய கடமை தொழிலாளி வர்க்கத்துக்கு நமக்கு இருக்கு என்ற அடிப்படையில நாம் இந்த சட்ட தொகுப்பை எதிர்த்து தொடர்ச்சியாக போராட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிற அடிப்படையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக முழக்கம்.
டிஐ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கம், டிஐ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கம், புதிய ஜன தொழிலாளர் முன்னணி, புதிய ஜன தொழிலாளர் முன்னணி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத பாசிச பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் விரோத நான்கு சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அனுமதியோ, அனுமதியோ. தொழிலாளர் விரோத சட்டங்களை அனுமதியோ, அனுமதியோ. பறி போகிறது, பறி போகிறது. 8 மணி நேர வேலை, நிரந்தர வேலை, தொழிற்சங்க உரிமை, கூட்டு பேர உரிமை அனைத்தும் பறி போகிறது, பறி போகிறது. அனுமதி, அனுமதி. தொழிலாளர் உழைப்பை விருப்பம் போல சுரண்டிக் கொள்ள முதலாளிகளுக்கு அனுமதி. கார்பரேட் நலனுக்காக
கார்ப்பரேட்டின் நலனுக்காக
தொழிலாளர் உரிமைகளை
தொழிலாளர் உரிமைகளை
பலியிடாத, பலியிடாதே.
பலியிடாதே, பலியிடாதே.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
தொழிலாளர் விரோத
தொழிலாளர் விரோத
சட்டங்களை முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
தொழிலாளர் விரோத சட்டங்களை முறியடிப்போம், முறியடிப்போம்.
தொழிலாளர் விரோத சட்டங்களை முறியடிப்போம், முறியடிப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், போராடி பெற்ற தொழிலாளர் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். போராடி பெற்ற தொழிலாளர் உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தொழிலாளர் வர்க்கமாக ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தொழிலாளர் வர்க்கமாக ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
டிஐ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கம், டிஐ மெட்டல் ஃபார்மிங் தொழிலாளர் சங்கம்.
வாழ்க, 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 வாழ்க.
புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி.
அடுத்ததாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்புரையாற்ற நம்ம சங்கத்தின் பொருளாளர் தோழர் மகேஷ்குமார் அவர்களை அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, ஆலயவாயில் கண்டன கூட்டத்தின் தலைவர் சரவணன் அவர்களே, சங்கத்தின் பொதுச்செயலாளர் சக்திவேல் அவர்களே, ஏனைய நிர்வாகிகளே, செயற்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சிறப்பு தலைவர் அவர்கள் சில உடல்நலக் குறைவால் இன்று வர இயலவில்லை. ஆகவே நாம் கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். அன்பார்ந்த தோழர்களே, மோடி அரசு நவம்பர் 21 முதல் இந்த 4 சட்ட தொகுப்புகள் நடைமுறைக்கு வருவதாக அறிவித்துள்ளது. இதை எப்படி அறிவிச்சாங்க அப்படின்னா, அதாவது இதற்கு முன்பு பாஜக அரசு 2014 பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்பா வரைக்கும் கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி இருந்த மத்திய அரசுகள் மத்திய தொழிற்சங்கங்களை முதலாளிகளை அழைத்து வருடத்திற்கு ஒரு முறையாவது இல்லை 2 ஆண்டுக்கு ஒரு முறையாவது கூட்டம் நடத்துவாங்க. தொழிலாளருடைய பிரச்சனை என்ன, அது எப்படி சரி செய்யலாம், இல்ல ஏதாவது சட்டங்கள் நிறைவேற்றணுமா அப்படிங்கறதை பாஜக அரசுக்கு முன்னாடி இருந்த அரசுகள் 44 முறை கூட்டியிருக்கு. 44 முறை கூட்டத்துக்கு பிறகுதான் ஒரு சில சட்டங்கள், இப்ப பீடி தொழிலாளர் இருக்காங்க, அவங்களுக்கு சில சட்டங்கள் நிறைவேற்றுறாங்க, சினிமா துறை சட்டம், இது மாதிரி மாநில அரசுகளும் சில சட்டங்கள் வச்சிருக்கு, மத்திய அரசும் சட்டங்களை வச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் நிறைவேற்றி தான் தொழிலாளர்களுக்கு என்ன பண்ண வேணும் அப்படிங்கறத இவ்வளவு நாள் இருந்த அரசு செய்தது. ஆனா இந்த பாஜக பாசிச அரசு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 10 ஆண்டுகள்ல ஒரே ஒரு முறை தான் கூட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு கூட்டவே இல்லை. ஆனா இந்த சட்டங்களை வந்து எந்த தொழிலாளர்கள் போய் கேட்கிறோமா, எனக்கு வந்து இந்த சட்டங்களை வந்து நிறைவேற்றி கொடுங்க, இது தேவை அப்படிங்கறத இந்த 4 தொகுப்பு வேணும், ஏதாவது தொழிலாளி சங்கங்கள் ஏதாவது கோரிக்கை வைத்தோமா அப்படின்னா இல்ல. இது முற்றிலும் முதலாளியுடைய கோரிக்கை. ஆனா இருக்கிற இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் எப்படி நமக்கு செய்தி வெளியிடுறாங்க, ஏதோ மோடி அரசு பெருசா சாதிச்ச மாதிரியும் எல்லாருக்கும் கிராஜுவேட்டி, எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறாங்க அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. என்ன அப்பாயின்மெண்ட் ஆர்டர்? ஹையர் அண்ட் ஃபயர்னு சொல்றாங்க. எஃப்டி முறைய, வேலை அமர்த்துவோம் துரத்துவோம், அவ்வளவுதான் வேலை. அப்போ இதை யாராவது கேட்கிறாங்களா அப்படின்னா இல்ல. அப்போ இது முற்றிலுமாக இந்திய தொழிலாளி வர்க்கத்தை, கோடிக்கணக்கான தொழிலாளி வர்க்கத்தை மொத்தமாகவே இந்திய முதலாளிகளுக்காகவும் பன்னாட்டு முதலாளிகளுக்காகவும், இல்ல மத்திய உலக அளவில் இருக்கிற IMF சொல்றாங்க, உங்களுடைய தொழிலாளர் சட்டங்களை தளர்த்திக்கிங்க, அப்படின்னு தளர்த்தப்பட்டதுதான் இந்த சட்டங்கள். இன்னைக்கு நம்ம வந்து இந்த 10 வருஷம் ஆகுது, 2014ல இருந்து போனஸ் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி 10 வருஷம் ஆகுது, இன்னும் வாங்கல. இப்ப பேப்பரே கண்ணுக்கு வந்திருக்கு. அப்ப அந்த போனஸ் 2014 கொடுக்கணும். 2016ல இந்த சட்டம் வரும்போது அதை வாங்குறது திரும்பி நம்ம கோர்ட்டுக்கு போய் போராடி வாங்குறோம். ஆனா இன்னைக்கு சட்டம் நிறைவேற்றி அடுத்த நாளே கைக்கு வருது, இதான்ப்பா இனிமே சட்டம் இப்படிதான் கம்பெனி நடக்கணும்னு. அப்படின்னா இந்திய முதலாளிகள் எப்படி இருக்காங்க, தொழிலாளி வர்க்கத்தை எப்படி பாக்குறாங்க, இந்த அரசு எப்படி பாக்குதுங்கிறத நாம ஒரு முறை சிந்திச்சு பார்க்க வேண்டுங்க. இன்னைக்கு தொழிலாளி அப்படிங்கிறத அந்த வரையறையே கிடையாது. ஒரு இடத்துல ஒர்க்கர்னு சொல்லப்பட்டிருக்கு, ஒரு இடத்துல எம்ப்ளாயின்னு சொல்லப்பட்டிருக்கு. நேற்று வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம யூனியன் குரூப்ல போட்டிருப்போம், எதற்காக இந்த 4 தொகுப்புகளை எதிர்க்கிறோம் அப்படின்னு 25 பாயிண்ட் அதுல வச்சிருக்காங்க. அதெல்லாம் படிச்சு பாருங்க. ஏன்னா சட்டத்துக்குள்ளேயே திரும்ப திரும்ப நாம பேச தேவையில்லை. அப்போ இந்த சட்டங்கள் முற்றிலுமாக இந்திய தொழிலாளி வர்க்கத்தை ஒண்ணும் இல்லாத சுரண்டப்படுற வர்க்கமா இன்னைக்கு மாத்துற வேலையை இந்த பாசிச மோடி அரசு செய்திருக்கு. அப்போ இதெல்லாம் செய்யும் போது இந்திய தொழிலாளர்கள் போராட மாட்டாங்களா? எங்கிருந்து அந்த தைரியம் இந்த மோடி அரசுக்கு வருது அப்படிங்கிறது நம்ம கண் முன்னாடி இருக்க கேள்வியா இருக்குங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்திருக்க சட்டத்துல ஏற்கனவே 100 பேருக்கு குறைவாக இருக்கிற ஆலைய மூடுறதுக்கு அரசு கிட்ட அனுமதி கேட்க தேவையில்லை அப்படிங்கிறது பழைய சட்டத்திலே இருக்கு. அந்த 100 பேருங்கிறது கான்டேஸ், அப்ரண்டிஸ், ட்ரெயின் எல்லாம் சேர்ந்தது இல்ல, நிரந்தர தொழிலாளர் எண்ணிக்கை தான் 100. அப்போ ஏற்கனவே நம்ம 100 கீழே தான் இருக்கோம். ஆனா அதை 300 உயர்த்துது. 300 உயர்த்தும் போது India வில் எவ்வளவு ஆலைகள் 300 தொழிலாளி கீழே இயங்குற ஆலை அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 74% ஆலைகள் 300 கீழே இருக்கிற ஆலை தான் இருக்கு. அப்போ எப்ப வேணாலும் உங்களை வேலைக்கு வச்சுக்குவேன், எப்ப வேணாலும் துரத்துவேன், அதற்கான நஷ்ட ஈடு எதுவும் உங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. இதுதான் மோடி அரசு சொல்லுது. எப்போதுமே மக்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு பயத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கணும். இன்னைக்கு வேலை இருக்குமா, நாளைக்கு வேலை இருக்குமா, இருக்காதா, இந்த ஒரு அச்சத்திலேயே வைக்கிற வேலையை இந்த மோடி அரசு மிகவும் தெளிவா செய்யுதுங்க. இதெல்லாம் எந்த தைரியத்துல செய்யுது அப்படின்னா அதான் பாசிச மோடி அரசுன்னு சொல்றோம். ஏன் பாசிசம்னு சொல்றோம் அப்படின்னா, எப்படி ஜெர்மனில ஹிட்லர் ஆட்சியில இருக்கும் போது என்ன செய்தாலும் அங்க உள்ள மக்கள் நல்லா செய்யறாரு, சூப்பரா செய்யறாரு, நல்லா தான் இருக்கு, ஹிட்லர் நல்லா தான் இருக்காரு அப்படிங்கிற கூட்டத்தை முன்னாடியே உருவாக்கிடுவான். அந்த வேலையை அரசு செய்து எப்படி செய்து சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் மாநில ரீதியாகவும் ஒவ்வொருத்தரையும் பிரிச்சு வச்சிருக்கான். தொழிலாளி இன்னைக்கு வர்க்கங்கிற சிந்தனையே இல்லாம வச்சிருக்க வேலைய இந்த அரசு மிகவும் தெளிவா செஞ்சுட்டு இருக்கு. அந்த தைரியத்துலதான் இன்னைக்கு மோடி அரசு இந்த சட்ட தொகுப்புகளை கொண்டு வருது. அப்போ இதை நம்ம எப்படி பாக்குறது, எப்படி இதை மாற்ற முடியும்? இன்னைக்கு நம்ம ஒரு சொத்து சேர்த்து வச்சிருக்கோம், நம்ம பிள்ளைங்களுக்கு வீடு ஏதோ வச்சிருக்கோம், அதை ஒருத்தன் எடுக்காதனா விட்டுட்டு போயிடுவோமா? அருவா எடுத்து போய் வெட்ட மாட்டோம். அப்ப நம்ம எதிர்கால சந்ததி அவங்களுக்காக இருக்கிற சட்டம், நமக்கான சட்டம், அதை மோடி அரசு மாத்துது அப்படின்னா அதை எப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? சும்மா இருக்க முடியுமா? அப்படின்னா இருக்க முடியாது.
1886 வாக்குல அன்றைய இருந்த உலக தொழிலாளி வர்க்கம் போராட்டம் இன்னைக்கு 8 மணிக்கு 4:30 மணிக்கு நான் பஞ்சு அடிச்சுட்டு வெளில போறோம். அந்த 8 மணி நேரத்தை இன்னைக்கு கேள்விக்குறியாக்கிருக்கு மோடி அரசு. 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் மாத்தி எப்படி வேணாலும் வேலை வாங்கலாம். இடையில ஒரு ஒரு பிரேக் விட்டு திரும்பி வேலை செய்யணும்னு சொல்லலாம். அப்போ India தொழிலாளி வர்க்கத்தை பன்னாட்டு முதலாளிகளுக்கும் India முதலாளிகளுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் கொத்தடிமையா ஆக்கிற வேலை இந்த மோடி அரசு செய்திருக்கு அப்படின்னா அதை நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நமக்கான போராட்டங்களை உருவாக்க வேண்டும். மத்திய தொழிற்சங்கங்கள் இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. எக்மோர்ல இருக்க ராஜேஷ் ஸ்டேடியம் பக்கத்துல இன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் என்பது ஒரு தொடக்கமாக தான் இருக்க வேண்டும். நாம கிட்டத்தட்ட 5 ஆண்டு வருடமா வருடந்தோறும் வேலை நிறுத்தத்துல ஈடுபடுறோம். எதற்காக இதெல்லாம் ஈடுபட்டோம் அப்படின்னா இந்த சட்ட தொகுப்பு 2019ல இருந்து 4 சட்டமா மாத்திட்டு வரோம். அப்ப இதெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும். இந்த நடைமுறைக்கு வரக்கூடாதுன்னா ஆண்டுதோறும் போராடிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. நம்ம கண் முன்னாடி இருக்க கேள்வி என்னன்னா நாம என்ன செய்ய போறோம் அப்படிங்கறத நம்முடைய கேள்வி. அப்ப நம்ம தொழிலாளினா நமக்கு ஒரு வரலாற்று கடமை இருக்கு. சாதி, மதம், மொழி இதுகளை மறந்து நம்ம தொழிலாளி வர்க்கத்திற்கான சட்டங்களை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு, கடமை. அப்படிங்கிற அடிப்படையில ஒரு தொழிலாளியும் போராட வேண்டும். அந்த போராட்டம் எப்படி இருக்கும்னா ஏதோ ஒரு சடங்குத்தனமான ஒரு அறிவு போராட்டமாக இருந்தால் இந்த மோடி அரசை பணிய வைக்க முடியாது. எப்படி டெல்லியில விவசாயிகள் போராடினாங்களோ அது போன்ற ஒரு போராட்டம். எப்படி பெங்களூர்ல PF சட்ட திருத்தம் வந்த போது அங்குள்ள பெண் தொழிலாளர்கள் ஆயத்தாலை தொழிலாளர்கள் போராடினாங்களோ அது போன்ற ஒரு போராட்டம். ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒரு போராட்டம் நடந்ததோ அது போன்ற ஒரு போராட்டம். இப்படிப்பட்ட போராட்டங்கள் தான் இந்த அரசை பணிய வைக்கும். அதற்கு நாம் பல தியாகங்களை சந்தித்து போராடினால் மட்டுமே மாற்றம் வரும் அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை. அந்த வகையில நமது புதிய ஜனநாயக தொழிலாளர் மாநில ஒருங்கிணைப்பு குழு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளது. அந்த வகையில இன்னைக்கு மாலை 5 மணிக்கு ராஜனசேரியில மத்திய தொழிற்சங்க பல தொழிற்சங்கங்கள் இணைந்து பல போராட்டங்களை அறிவித்திருக்காங்க. அந்த போராட்டத்திலும் நமது தொழிலாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்மளால முடிந்த அளவு நம்ம புதிய தொழிலாளி இது மாதிரி பத்திரிகையெல்லாம் செய்திகள்லாம் வெளியிடுறோம். அதெல்லாம் முடிந்த அளவு பகிருங்க, நம்மளோட எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. முடிந்த அளவான பதிவுகளை நம்ம இந்த அரசுக்கு எதிராக பதிவு பண்ணணும், போராட்டங்களை கலந்துக்கணும். அப்பதான் நமக்கான குறைந்தபட்ச மாற்றம் வரத்திற்காவது ஒரு முன்னேற்பாடு செய்ய முடியும் அப்படிங்கறத இங்க கோரிக்கை வைத்துக்கிறோம். இது மட்டும் இல்ல, சட்ட தொகுப்புகள்ல ஏற்கனவே இந்த சம்பள பட்டுவாடா சட்ட தொகுப்பு மாத்தும் போது அதுல என்ன கோரிக்கை வைத்தா அதுல அரசு வைத்திருந்தது அப்படின்னா, சம்பளம் இன்னைக்கு நம்ம 7ஆம் தேதி வாங்குறோம் அப்படின்னா அது 7ஆம் தேதி கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம உற்பத்தி பண்ற டோர் பிரேமே ஏதோ சந்தையில போய் ஊண்டாயில வச்சு பணம் கொடுத்தா கொடுக்கலாம் அப்படிங்கிற தொகுப்பு எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பல நம்ம வரிசையா பண்ண போராட்டங்கள்லாம் அதெல்லாம் நீக்கிட்டு 7ஆம் தேதி சம்பளம் கொடுக்கணுங்கிறது இப்ப இருக்கிற சட்ட தொகுப்புலயே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி நம்ம போராட்டங்கள் ஒரு சிறு அளவான மாற்றமாவது கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம போராட்டங்கள் தொடர்ந்து நீடிக்கணும். அந்த வகையில நம்ம பல்வேறு போராட்டங்களை கலந்து கொள்ளணும்னு கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக கூட்டத்தின் இறுதியாக நன்றியுரை நம்ம சங்கத்தின் துணைத் தலைவர் தோழர் செல்வன் அவர்களை அழைக்கிறேன்.
இந்த ஆலயவியல் கண்டன கூட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொடுத்த நம்ம சங்கத்தின் தலைவர் தோழர் சரவணன் அவர்களுக்கும், இந்த கண்டன கூட்டத்தில் கண்டன உரையாற்றிய நம்ம சங்கத்தின் பொருளாளர் தோழர் மகேஷ் அவர்களுக்கும், கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டம் முடிவுற்றது.